இயேசு ஒருவரை பார்க்கிறார் என்றால் நீங்கள் அப்படியே இருக்கிற நிலைமையில இருக்க போவது இல்லை. ஆமென் சொல்லுங்களேன். நீங்களும் நிரம்புவீங்க, மற்ற படகும் நிரம்பும். இயேசு ஒரு படகைத்தான் கொண்டு போக சொன்னார். உள்ள ஒரு படகு தான் உள்ளே போகுது. ஒரு படகுக்குள்ளே இருந்த வலையை போடுறாங்க, நிரப்புறாங்க. இதுக்கப்புறம் பார்க்குறாங்க, ஆண்டவரே இன்னும் மீன் வந்துக்கிட்டே இருக்கு. அந்த கரையில் ஒருத்தன் நிற்கான், மச்சான் மாப்பிள்ளை வேமாவா வாமாவா. அவனும் வர்றான். அவனும் வந்ததுக்கப்புறம் அவன் படகையும் கர்த்தர் என்ன செய்கிறார்? நிரப்புகிறார். ஆண்டவர் என்ன பார்க்கிறார் தெரியுமா? இருக்க போவதை பார்க்கிறார். எதிர்காலத்தை அறிந்தவர் நம்முடைய இயேசு மட்டுமே. ஆமென் சொல்லுங்களேன். இன்னைக்கு நீங்கள் என்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க தெரியுமா? பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து சொல்லுங்க, இன்னைக்கு பார்க்காதீங்க சொல்லுங்க, இன்றைக்கு பார்க்காதீங்க. பக்கத்தில் பார்த்து சொல்லு, இன்றைக்கு பார்க்காத, நாளைய நிலைமையை பாருங்கள். ஆமென் சொல்லுங்களேன். நீங்களும் நானும் இன்னைக்கு பார்க்கிறோம், இன்னைக்கு இருக்கிற வெறுமையை பார்க்கிறோம், இன்னைக்கு இருக்கிற ஏமாற்றத்தை பார்க்கிறோம், இன்னைக்கு இருக்கிற தோல்வியை பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய ஆண்டவர், அவர் God is seeing our future from the past. கடந்த காலத்தில் இருந்தே அவர் எதிர்காலத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை எந்த நிலைமையில வைக்கணும்னு இயேசுவுக்கு தெரியும். உங்க வாழ்க்கையில தேவன் ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன்.